ஹாய் சொந்தங்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரா வந்து ஒரு ஸ்டோரி சொல்ல போறா. அது என்ன ஸ்டோரி சொல்ல போறா அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்டே நம்ம கேட்கலாம். ஓகேங்களா? கேட்கலாமா? வாங்க.
இன்னைக்கு வந்து ஆள் சுந்தரி. இன்னைக்கு வந்து நானே ஒன்று காக்கா கதையும். ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்துச்சா. அந்த காக்காவும் என்ன பண்ணுச்சா, தண்ணி குடிக்க போச்சா. அந்த- அந்த காக்கா திடீர்னு தண்ணி குடிக்க போத்துச்சா. உங்க அங்க ஒண்ணு புதியல் வந்துச்சா. அந்த புதியல் என்ன பண்ணுச்சா, அந்த காக்கா கிட்ட போய், காக்கா காக்கா எனக்கு கொஞ்சம் தண்ணி தா அப்படி சொ- சொல்லிச்சான். இந்த காக்கா எப்படி பண்ணுச்சா, ஆஹ் அது என்ன குப்பையா இருக்கியோ அப்படின்னு நோச்சி அதுக்கு தண்ணி குடிச்சுட்டான். இதுக்கு என்ன தெரியுது? நிறைய திட்டுக்காது தெரியுது.
Thank you.
Thank you, bye bye. Video உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.
ஒரு வழியா ஹீரா வந்து காக்கா ஸ்டோரி சொல்லி முடிச்சிட்டா.
ஓலியா
அதனால அந்த ஸ்டோரி எப்படி இருந்தது, நல்லா இருந்ததா என்னன்றத கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. மறக்காம என்ன பண்ணோம்?
சொல்ற ஒரு லைக் போடணும், சப்ஸ்கிரைப் போடணும். இங்க இருக்கல அதை கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க.
Okay, thank you, bye.
Thank you, bye bye.